கம்பு பெண்களுக்கு இன்னைக்கும் இந்தியால 75% பெண்கள் ரத்த சோகையில இருக்காங்க. அந்த 75% ரத்த சோகைக்கு அடிப்படையான காரணம் அன்றாட உணவுல இரும்பு சத்து இல்லாதது. இரும்பு சத்தை மாத்திரையில தான் வாங்கி சாப்பிடணுங்கிற நிலைமையில இருக்காங்க. ஆனா அன்றாட உணவுல இரும்பு சத்து அவ்வளவு அதிகமா இருக்கக்கூடிய பொருள் கம்பு. இங்க பஜ்ரான்னு சொல்றோம் இல்லையா, அந்த பஜ்ரா, அந்த கம்பு நம்ம கம்பு தோசையாவோ, கம்பு சோள தோசையாகவோ, கம்பு ரொட்டியாவோ, கம்பங்கூழாகவோ, கம்பு மோர்ச்சோறு வெங்காயம் போட்டோ சாப்பிட்டோம்னா இரும்பு சத்தும் கூடவே கால்சியம் சத்தும் நிறைய கிடைக்கும்.